படத்துல ஒரு சீனா அது கடைசியில ஆக்சிடென்ட் ஆகி சதீஷ் அண்ணா ரொம்ப அழுவாரு.
என்ன கார்ல எடுத்து உள்ள வர இருங்க, ஆக்சிடென்ட் ஆகும்.
விஜய் டிவி எப்பயுமே எல்லாமே சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க. Vijay television last fraction of second முதற்கொண்டு என்னன்னாலும் நடக்கும். ஸோ நீங்க தைரியமா இருங்கன்னு மக்கள் திருப்பி மகேசன் திருப்பு சார்.
ஏய், இந்த கை மறைக்குதுடா மூஞ்ச. அண்ணா இங்கே மறைக்குதுண்ணே. அண்ணா அந்த பக்கம் கேமரா தெரியல பண்ண. அந்த பக்கம் கை மறைக்குதுண்ணே, எனக்கு தெரியல. அந்த
இந்த படத்துல ஒரு சீன் பண்ணி காட்டுங்க.
இந்த படத்துல கஜினிலேயே இருக்காதீங்க.
இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன் பண்ணி காட்டுங்க பாப்போம்.
இந்த சார், இந்த படம் சட்டமின் கையில் வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனையா அமையும். அதுல வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் சான்ஸே இல்லைங்க. ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. எதிர்பார்க்காத ட்விஸ்ட். நல்லவங்க கெட்டவங்களாங்கிறாங்க, கெட்டவங்க நல்லவங்களாங்கிறாங்க. அப்பப்பப்பா உண்மையிலே ஒரு என்டர்டைன்மெண்டாவும் இருந்துச்சு. கடைசி சீன்ல ரொம்ப அழுக வச்சுட்டாரு சார். அந்த லாஸ்ட் சீன் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு இதுனா த்ரில்லிங் ஃபிலிம்னா த்ரில்லிங் மட்டும் இல்லாம அதுல சில குணச்சித்திர வேடங்களையும் கலந்து கிட்டத்தட்ட ஃபென்டாஸ்டிக். இது வந்து சதீஷ் அண்ணாவுக்கு வந்து ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி டைரக்டர், கோரியோகிராஃபர் எல்லாருமே சான்ஸே இல்லை சார். ரொம்ப ஒரு அட்ராக்டிவா இருந்துச்சு. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து இது ஒரு பெரிய அங்கீகாரமா கிடைக்கும் அப்படின்றத ரொம்ப ஆசைப்படுறேன் சார்.
உங்க ஸ்டைல்ல சொல்லுங்க, எப்படி நடிச்சிருக்காரு?
என்னோட ஸ்டைல் இல்லையா?
ஏதாவது ஒரு சீன் சொல்லுங்க.
ஏய் ஏய், இந்த கை மறைக்குதுடா மூஞ்ச.
அண்ணா இங்கே மறைக்குதுண்ணே.
அண்ணா அந்த பக்கம் கேமரா தெரியல பண்ண. அந்த பக்கம் கை மறைக்குதுண்ணே, எனக்கு தெரியல. அந்த
இந்த படத்துல ஒரு சீன் பண்ணி காட்டுங்க.
இந்த படத்துல கஜினிலேயே இருக்காதீங்க.
இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன் பண்ணி காட்டுங்க பாப்போம்.
இந்த படத்துல ஒரு சீனா அது கடைசியில ஆக்சிடென்ட் ஆகி சதீஷ் அண்ணா ரொம்ப அழுவாரு.
என்ன கார்ல எடுத்து உள்ள வர இருங்க, ஆக்சிடென்ட் ஆகும்.
ஓகே,
நீங்க பாட போற கேள்விப்பட பாட்டு ஒண்ணு பாடிருங்க.
என்ன சார்
நீங்க அடுத்து பாட போறீங்களா? ஒரு பாட்டு ஒண்ணு பாடிருங்க.
பாட்டா சார்?
Lee.
கண்டிப்பா பாடுறேன் சார் உங்களோட இதனால. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றதே அடி இது காதலா, தீ குளிர்கின்றதே அடி இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னாலே.
பிக் பாஸ் பத்தி போயிட்டு இருக்குல்ல, அத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா சார். ஆமா சார்.
பிக் பாஸ்ங்கிறதே கேட்டுதான் சொல்லிட்டாங்க.
நீங்க போறீங்களா?
அவங்கள பத்தி கொஸ்டின் போயின்னு இருக்கு, அது சரியா தவறா?
பிக் பாஸ பத்தி?
ஆமா, பிரியங்கா ரெண்டு பேரும் சண்டை வந்ததுல கூப்பிட்டு இருக்காங்க குக் வித் கோமாளி.
ஆமா சார். நீங்க பிக் பாஸ் உடனே என்ன எல்லா மீடியாவும் என் பேரை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி இந்த கொஸ்டின் கேட்க போறீங்க சார்?
சார், பிக் பாஸ் கூப்பிட்டுருக்காங்களா?
அதிகாரப்பூர்வமா வரல, பட் எல்லா மீடியாக்களும் என்னோட பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. வாய்ப்பு கிடைச்சா கிட்டத்தட்ட சார் 200 யூடியூப் சேனலோட இன்டர்வியூ கடந்து ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள்லாம் கடந்து வெற்றியா போயிருக்கேன். கண்டிப்பா பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போனா வெற்றி வின்னர் இந்த வெற்றி வாய்ஸ்.
உங்களை கூப்பிடலன்னு சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து வெளியில கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஒரு புரளி கிளப்பி இருக்கீங்களா? அதை பத்தி கேட்க சொன்னாங்க.
இல்ல சார், அது என்னன்னா விஜய் டிவி எப்பயுமே எல்லாமே சீக்கிரட்டா தான் வச்சிருப்பாங்க. Vijay television last fraction of second முதற்கொண்டு என்னன்னாலும் நடக்கும். சோ நீங்க தைரியமா இருங்கன்னு மக்கள் திருப்பி மகேசன் தீர்ப்பு சார்.
Thank you.